அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. palakottai gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு நான் பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை வேக வச்சுக்கலாம். பலாக்கொட்டையை நல்லா கழுவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அதில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம குக்கரை மூடி அடுப்பில் வச்சு விசில் வச்சுக்கலாம். குக்கரை மூடி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ விசில் வரட்டும். விசில் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். palakottai gravy செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, பெரிய வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, பெரிய சீரகம், கிராம்பு, பட்டை. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ பெரிய சீரகம், நம்ம வச்சுருந்த பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வச்சுருந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பலாக்கொட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஆற விட்டுட்டு இதை தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் எல்லாம் நல்லா போகட்டும். வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளியும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ நம்ம சிம்மில் வச்சு நல்லா நம்ம வதக்கிக்கிறணும். ஹையில் வச்சு வதக்கினா தீஞ்சிரும். சிம்மில் வச்சு நல்லா நம்ம ஸ்லோவாக குக் பண்ணணும். நல்லா குக் பண்ணிவிட்டு காட்டுறேன். தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். தேங்காய் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை நம்ம கிரேவியோடு ஊற்றிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயத்தோடு நம்ம மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது பச்சை வாடை போகிறதாட்டிக்கு நல்லா நம்ம கொதிக்க வச்சிடலாம். எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் நம்மளுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு தண்ணியை நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம மசாலாவோட பச்சை வாசனை போகிறதாட்டிக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போய் கிரேவி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜார் அலசி தண்ணி ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம தேங்காவோட பச்சை வாசனை போகிறதாட்டிக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். நல்லா நம்ம வெந்த பிறகு இந்த மாதிரி ஆறின பிறகு கட் பண்ணி வச்சுக்கணும். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது பலாக்கொட்டை ரெடி. தேங்காய் ஊற்றின பிறகு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம பலாக்கொட்டையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன்.
நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. palakottai gravy ரெடி. சுட சுட palakottai gravy ரெடி. இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Palakottai gravy ready. Palakottai gravy ready. இதை சுட சுட சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். நம்ம சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். palakottai gravy ரெடி. சுட சுட தோசை, palakottai gravy ரெடி. இது செஞ்சு பாருங்கள்.